தென்னிந்திய அளவில் தனக்கென்று ஒரு தனி இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க காஜல் அகர்வால். இவர் நடிப்பில் தற்போது இந்தியன் 2 மற்றும் 3 ஆகிய படங்கள் உருவாகியிருக்கு. சமீபத்தில் நடந்த இந்தியன் 2 இசை வெளியீட்டு விழாவில் காஜல் கலந்து கொண்டிருந்தாங்க. திருமணமாகி குழந்தை பிறந்த பின்பும் பிஸியாக நடிச்சு வர நடிகை காஜல் அகர்வால் சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் ரசிகர்கள் மத்தியில் வைரலாக பேசப்பட்டு வருகிறது. பாலிவுட் சினிமாவுக்கு தென்னிந்திய சினிமாவுக்கும் இடையே நிறைய பாகுபாடு இருக்கு. இந்தியில திருமணத்துக்கு பிறகும் கதாநாயகியாக நடிச்சு வராங்க. தீபிகா படுகோன், ஆலியா பட் ஆகியோரும் நல்ல கதாபாத்திரத்துல நடிச்சு வராங்க. ஆனால் தென்னிந்திய சினிமாவில் திருமணமான நடிகைகளுக்கு படங்கள்ல ஹீரோயினாக நடிக்கிற வாய்ப்பு கிடைக்கிறதே இல்லை. இந்த விஷயத்துல நடிகை நயன்தாரா விதிவிலக்கா இருக்கிறாங்க. அவருடைய படங்களுடைய தேர்வு, கதை தேர்வு எனக்கு பிடிச்ச விஷயம். திருமணமான நடிகைகளை தென்னிந்திய சினிமா ஓரம் கட்டுது. இந்த நிலையில விரைவில் மாற்றுவோம். இந்த தலைமுறை நடிகைகள் திருமணமாகி குழந்தை பெற்ற பிறகும் கூட நடிச்சு வராங்க.